தோள் கொடுப்பான் தோழன் vijayakanth க்கு மறுபிறவி கொடுத்த நண்பர் யார் அந்த ராவுத்தர்? தேமுதிக தலைவர் vijayakanth இன் உயிர் நண்பர் ibrahim ravuthar குறித்த தகவல். vijayakanth நடிகரும் தேமுதிக தலைவருமான vijayakanth உடல்நலக் குறைவு காரணமாக நேற்று காலமானார். அவரின் உடலுக்கு அரசியல் தலைவர்கள், தொண்டர்கள், திரையுலகத்தினர், ரசிகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் vijayakanth என்றவுடன் ibrahim ravuthar என்ற பெயரையும் நாம் கேட்டிருப்போம். vijayakanth ராவுத்தர் இடையேயான நட்பு குறித்து பல பேர் அறிந்த விஷயமே. ஆனால் vijayakanth நேற்று காலை உயிரிழந்தது முதல் ibrahim ravuthar என்ற பெயரை சிலர் கேட்டிருப்பார்கள். யார் அவர்? மதுரையிலிருந்து சினிமா கனவோடு சென்னைக்கு புறப்பட்ட vijayakanth இற்கு உறுதுணையாக முழு பக்கபலமாக இருந்தவர்தான் உயிர் நண்பர் ibrahim ravuthar. மதுரையை பூர்வீகமாக கொண்ட இருவருமே சிறுவயதிலிருந்து நெருக்கமான நண்பர்கள். உயிர் நண்பன் ராவுத்தர் vijayakanth இன் சினிமா கனவு நினைவாக அவருடன் சென்னை கிளம்பியவர்தான் ராவுத்தர். சினிமா வாய்ப்பு தேடி ஆரம்பத்தில் அலைந்த vijayakanth நிறைய அவமானங்களை சந்தித்திருக்கிறார். அப்பொழுது vijayakanth இற்கு ஆறுதல் கூறியதோடு அவரை திட்டியவர்களையும் தேடி சென்று சண்டை போட்டிருக்கிறார் ibrahim ravuthar. vijayakanth சில படங்களில் நடித்து மார்க்கெட் இழந்த நேரத்தில் அவருக்காக ராவுத்தர் பிலிம்ஸ் என்ற நிறுவனத்தை தனியாக ஆரம்பித்தார். ராவுத்தர் அதில் vijayakanth ஐ நடிக்க வைத்து பல ஹிட் படங்களை கொடுத்து அவரை அழகு பார்த்தார். மேலும் vijayakanth மீது மிகுந்த பாசம் கொண்டிருந்ததால் தனக்கு வரும் மனைவி நட்பை பிரித்து விடுவாளோ என்று நினைத்த ராவுத்தர் திருமணமே செய்து கொள்ளாமல் இருந்தார். இறுதியில் vijayakanth இன் சில அரசியல் முடிவுகள் இப்ராஹிம் ராவுத்தருக்கு பிடிக்காமல் போனதால் அவர்கள் நட்பு முற்றிலுமாக முடிவுக்கு வந்தது. ஆனாலும் ராவுத்தர் மறைந்த பின்னர் அவரது இல்லம் சென்ற vijayakanth சிறு குழந்தைகள் எப்படி அழுவுமோ அதுபோல் கண்ணீர் மல்க அழுது கொண்டிருந்த வீடியோக்களை நாம் பார்த்திருப்போம். அனைவரையும் அது கண்கலங்க செய்ததும் உண்மையான யதார்த்தமான விஷயம். ibrahim ravuthar vijayakanth உடைய நட்பை நம்மளால சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு இருந்த அவருடைய நட்பு இன்று இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிருக்கு. ஸோ ibrahim ravuthar vijayakanth உடைய நட்பு இந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இன்னைக்கு vijayakanth உம் நம்மளுடைய இல்லை, இப்ராஹிம் ராவுத்தரும் இல்லை. ஸோ இந்த மாதிரியான வீடியோக்களை நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை தேடி உங்களுக்காக நாங்கள் போட்டுக்கிட்டே இருப்போம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.